ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். Chitravetri lifestyle like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர் காளியா கோயில் திருவிழா ஸ்டார்ட் ஆகிடுச்சி. கம்பம் நடுற அன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தோம், நானும் எங்கள் வீட்டுக்காரும். போயிட்டு ஃபஸ்ட்டு சாமியெல்லாம் வீடியோ எடுத்துடலாம், ஃப்ரீயாக இருந்துச்சு. எல்லாருமே கரகம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு கிணத்துக்கிட்ட போயிட்டாங்க. ஒரு 10 பேர் பக்கம் இருப்பாங்க. அவங்க வாசப்படியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போனோடனே இப்படி ஃப்ரீயாக இருக்கும் போதே சாமி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்களும் அங்கே போகணும், அதுக்குள்ளே நம்ம ஃப்ரீயாக இருக்கும் போதே வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணே பத்தாது, அப்படி ஒரு அழகு, செம்ம அழகு. என் கண்ணே பட்டு போயிடுச்சு, அவ்வளோ ஒரு அழகு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சூளம் இருக்குது, அங்கேருந்து நம்ம எடுக்க ஆரம்பித்தோம். அப்படியே வந்தோம்னா பாருங்கள், நம்ம காளியம்மன் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க. இவங்க ஒரு கால் எடுத்து இப்படி ஒரு பொண்ணு மணமேடையில் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க ஒரு கால் எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி சாஞ்ச மாதிரி உட்காந்துருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. நான் அங்கேயே வீடியோ எடுக்கும் போதே நான் அவ்வளோ அழகு, அம்மா அவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே தான் நான் எடுத்தேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகு. இவங்க பாருங்கள், நல்லா சிவப்பு நிறத்தில் இவங்க அதை விட அழகாக இருக்காங்க. என் கண்ணே பட்டு போயிடுச்சு. கோயிலுக்கு எல்லாம் கோயிலுக்கு வந்துட்டு கிணத்துக்கிட்ட போயிட்டாங்க கரகம் எடுக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு. அங்கேருந்து 1வது வீதியிலேருந்து 9வது வீதி வரைக்கும் ஊர் தாண்டி வருவாங்க. அங்கங்கே அங்கங்கே காவு கொடுத்துட்டு வருவாங்க எலுமிச்சை பழத்தில், முக்குடி தடத்தில். நாங்கள் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் இப்படி ஊர்வலம் போனதில்லை. இந்த வருஷம் தானாக அமைஞ்சிடுச்சு. நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலான்னு தான் போனோம். ஆனால் நாங்கள் 1வது வீதியிலேருந்து 9வது வீதி வரைக்குமே நாங்கள் சாமி கூடவே போயிட்டோம். இன்றைக்கி அந்த நாள் அன்னைக்கு ஆத்தா எங்களை கூட்டிக்கிட்டே வந்துட்டாங்க. எப்படி நடக்குது பார்த்தீங்களா? அப்படி தான் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தானாக நடக்கும், அது கடவுள் நடத்தி வைப்பார். அதே மாதிரி அந்த வருஷம் நானும் எங்கள் வீட்டுக்காரும் நடந்து போயிட்டோம். எங்கள் வீட்டுக்காரருக்கெல்லாம் நடக்கிறதுக்கே கஷ்டப்படுவார், நடக்கணுன்னாலே அவ்வளோ சலுப்பாக இருக்கும். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து நல்லா நடந்து வந்துட்டாங்க. அங்கங்கே அங்கங்கே நின்று நின்று அந்த கரகம் எடுத்துகிட்டு வரவங்க சாமி ஆடிட்டு வருவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் வந்து நடந்து வந்துட்டோம், சாமி கூடவே நடந்து ஊர்வலமாக வந்துட்டோம். 1வது வீதியிலேருந்து 9வது வீதி வரைக்கும் நடந்து வந்தாச்சு.
அதுக்கப்புறமா சாமி வந்து செவ்வாய்க்கிழம இது பால் குடம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் புதன்கிழம ஊஞ்சல் வைப்பாங்க. வியாழன் வந்து பூ மிதிக்குவாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கே 2000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. அன்னைக்கு காலையிலேயே திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷமாக நல்லாயிருக்கும். அடுத்த நாள் கெடா வெட்டி பொங்க வைக்கிறது, அதுக்கும் அடுத்த நாள் சத்தாபரணம், அப்புறம் மஞ்சள் நீராட்டு இப்படின்னு வரிசையாக ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும். நாங்கள் கிணத்துக்கிட்ட போயிட்டு அங்கே கரகம் எடுக்க ஆரம்பித்து 9 வீதியும் சுற்றி வந்துட்டு இங்கே கோயிலுக்கு வந்தோன்னா கரகம் எடுத்துகிட்டு வந்தவங்க கொண்டு வந்து அவங்க மண்டி போட்டு இருப்பாங்க. அந்த கரகத்தை எடுத்துகிட்டு போய் உள்ளே வைப்பாங்க. அப்புறமா வாழை மரம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. அதுதான் கம்பம் நடுறதுன்னு சொல்லிட்டு கம்பம் நட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அவர் அருள் வந்து கரகம் எடுத்துகிட்டு வந்தவர் அவர் கொஞ்சம் ரெடியாகி வர்றதுக்குள்ளாட்டியும் இங்கே நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இவங்கெல்லாம் ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா அவரே வந்து சாமிக்கு தீபாராதனை காமிச்சு எல்லாருக்கும் விபூதி கொடுத்தாங்க. நான் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். நான் ரொம்ப ரொம்ப சாமி பக்தி உள்ளவங்க. சாமிக்கிட்ட இருந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு அங்கேருந்து வரவே மனசே இல்லை. திரும்ப திரும்ப சாமியை பார்க்கறது, வீடியோ எடுக்கிறது, நம்மளுக்கு உண்டான வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறது, அது எல்லாமே நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு வந்து யாரையும் கெடுக்கணும், அவங்கள கெட்ட பேர், அவங்களுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணணும், 4 பேர்த்து முன்னாடி அவங்கள கெட்டவங்கள ஆக்கணும், இவங்க இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்லாம் எனக்கெல்லாம் சொல்லவே தோணாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம இருந்துடணும். நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டிக்கிட்டு நம்ம எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருந்துட்டு போயிடணும். நம்ம ஒரு கெட்டதை ஒருத்தருக்கு நினச்சோம்னா அது திரும்ப நம்மளுக்கே தான் அது திரும்ப வரும். கடவுள் அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருவாங்க. அதனால் யாரையும் கெடுக்கணும், அவங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும், அவங்கள கெடுத்து வாழணும் அப்படின்னு நினைக்காம நம்ம குடும்பத்தோடு நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சி நல்லது செய்யுங்க, நல்லதே நினைங்க. நம்ம அப்போ தான் நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். என்னோடய மனசில் அதுதான் நான் நினச்சிப்பேன். ஒருத்தர் எனக்கு கெடுதல் நினச்சா கூட நான் அவங்களுக்கு நினைக்க மாட்டேன். கடவுள்கிட்ட நான் முறையிட்டுருவேன். எனக்கு இப்படி இப்படி நான் இருக்கேன், எனக்கு இப்படி பண்ணுறாங்க, இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட போய் சொல்லிவிட்டு என்னோடய கஷ்டத்தெல்லாம் கடவுள்கிட்டயே நான் சொல்லிவிட்டு நான் விட்டுட்டு வந்துடுவேன். மனசார நான் வந்து யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டேன். அந்த மாதிரி எல்லாருமே நம்ம நம்ம ஃபேமிலியோடு நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துடலாம். எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா செவப்பாக குங்குமக்காரி மாரியம்மன்.